வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. kidney stone ப்ராப்ளத்துக்கு டயாலிசிஸ் தான் பண்ணணுமா என்ன? அதுக்கான தீர்வு நமக்கு இயற்கையிலேயே இருக்கும் பொழுது எதுக்கு நம்மளோட காசை நம்ம வேஸ்டாக்கணும்? அதாவது இந்த ஒரு இலையை மட்டும் தொடர்ந்து ஏழு நாளுக்கு சாப்பிட்டு பாருங்க. உங்களோட சிறுநீரகத்தில் சேர்ந்திருக்கிற எவ்வளவு பெரிய கல்லாக இருந்தாலும் கரைஞ்சி எந்த ஒரு வலியும் இல்லாமல் சிறுநீர் வழியாக வெளியேறிடும். ஸோ அப்படி நம்ம உடலில் பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு இலையோட மகத்துவத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் வந்து இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த ஒரு இலை இருந்தாலே போதும், உங்களுக்கு kidney stone ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லைன்னா சிறுநீர் தாரை எரிச்சல், சிறுநீர் சொட்டு சொட்டா போகிறது, அதுக்கப்புறம் மலச்சிக்கல், செரிமான கோளாறுகள், காது வலி, உடம்புல ஏதாவது அடிப்பட்ட காயம் இருந்தாலும் அதையும் குணமாக்கும். அது மட்டும் இல்லாமல் இதய நோய், நீரிழிவு, முகச்சுருக்கம், கொலஸ்ட்ரால், அசிடிட்டி, கேஸ் ப்ராப்ளம், பித்த வெடிப்பு, முடி வளர்ச்சி போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் இயற்கையிலேயே நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை செடியை பற்றி இன்னைக்கு நாம் பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த செடி வந்து ஒரு விதையற்ற தாவரம். இந்த செடியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு இலையை கிள்ளி அப்படியே நீங்கள் மண்ணில் போட்டாலே போதுங்க, அந்த இலையிலிருந்து ஒரு புது தாவரம் வளர்ந்து வரும். அதுதான் ranakalli செடி. ஸோ இப்படி எந்த ஒரு செடியிலையுமே நிகழாத ஒரு அற்புதத்தை நடத்தக்கூடிய செடி அப்படிங்கிறதால தான் இதை வந்து மிராக்கிள் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு கல் அடைப்பு செடி, கட்டி போட்டால் குட்டி போடும் செடி, ரணபலா அப்படிங்கிற வேறு சில பெயர்களும் உண்டு. ஸோ உங்கள் ஊரில் இந்த செடியை வேறு ஏதாவது பெயர்களில் சொல்லுவாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இப்போ இந்த ranakalli செடியோட அற்புதமான மருத்துவ குணங்களை நம்ம தொடர்ச்சியாக இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கிட்னியில் ஸ்டோன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அதாவது சிறுநீரகத்தில் கல் அடைப்பு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, அதுக்கு நீங்கள் டயாலிசிஸ் பண்ணி உங்களோட பணத்தை வேஸ்டாக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தினமும் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல இந்த ranakalli செடியில் இருக்கக்கூடிய ஒரு இலையை பறித்து அப்படியே வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு ஏழே நாளில் சிறுநீரகத்தில் அடைச்சிருக்கிற எப்படியாப்பட்ட பெரிய சைஸ் கல்லாக இருந்தாலும் அது எல்லாமே உடைக்கப்பட்டோ இல்லைன்னா கரைக்கப்பட்டோ சிறுநீர் வழியாக எந்த ஒரு சிரமமும் வலியும் இல்லாமல் வெளியேறிடும்.
முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுது அந்த செடியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன இலையை சாப்பிடணும். அடுத்த நாள் அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு, அதுக்கு அடுத்த நாள் அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு, இது போல் தொடர்ந்து ஏழு நாளுக்கு காலையில் வெறும் வயிற்றுல இந்த இலையை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் நார்மலான தண்ணியை குடித்தாலே போதுங்க. உங்களோட சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்கள் கரைஞ்சே போயிடும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகத்தில் வரக்கூடிய வேறு சில ப்ராப்ளம், அதாவது சிறுநீர் தாரை எரிச்சலாக இருக்கட்டும், இல்லைன்னா சிறுநீர் கடுப்பு, அதுக்கப்புறம் சிறுநீர் சொட்டு சொட்டாக போகிறது போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கும் நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடிய ஒரு அற்புதமான இலை தான் இந்த ranakalli இலை. அதுபோல் சிலருக்கு மலச்சிக்கல் பிரச்சனையும் செரிமானமின்மை பிரச்சனையும் இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான், காலையில் எந்திரிச்சதும் ஒரே ஒரு இலையை மட்டும் வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டாலே போதும். எப்படியாப்பட்ட நாள்பட்ட கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனையாக இருந்தாலும் அதுவும் தணியும். அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனைகள் இருந்தாலும் செரிமான உறுப்புகளில் உண்டான அனைத்து கோளாறுகளையும் நீக்கி செரிமான மண்டலத்தை சிறப்பாக செயல்பட ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த ranakalli இலைகள். அதுபோல் சிலருக்கு திடீர்னு காது வலி வந்துடும். அந்த டைமில் என்ன செய்யணும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தோணாது. சிலர் வந்து உடனே மெடிக்கல் ஷாப்புக்கு போய் ட்ராப்ஸ் வாங்கி காதில் விடுவாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ranakalli இலையை கையில் வச்சு நல்லா கசக்கி அதிலிருந்து வரக்கூடிய சாறை வெறும் ரெண்டு ட்ராப்ஸ் மட்டுமே காதுக்குள்ளே விட்டாலே போதும், காது வலி வெறும் ரெண்டே நிமிஷத்தில் குணமாகிரும். அதுபோல் உங்கள் உடலில் ஏதாவது அடிபட்டு புண்ணு உண்டாகி அது ரணமாகி ஆறாமல் உங்களுக்கு பல விதமான தொந்தரவுகளை தந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இந்த ranakalli இலையை பறித்து நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி அடிபட்டு ரணமாக இருக்கிற இடத்துல வச்சு கட்டிட்டு வரும் பொழுது எப்படியாப்பட்ட புண்ணாக இருந்தாலும் ரெண்டு மூணு நாளில் குணமாகிரும். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய எப்படியாப்பட்ட ரணங்களையும் ஆத்திர தன்மையோட இருக்கிறதால தான் இதை வந்து ranakalli அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இதய கோளாறுகள் இருந்துச்சுனாலும் அதுக்கும் நீங்கள் தாராளமாக இந்த இலையை சாப்பிட்டுட்டு வரலாம். நீரிழிவு நோய் வந்து நம்ம சொல்லவே முடியாது. இன்னைக்கு நிறைய பேருக்கு பலரோட வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் இந்த நீரிழிவு நோய் தான். ஸோ நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க தினமும் ஒரு சின்ன இலையை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலே போதும், உங்களோட ரத்தத்தில் இருக்கிற சுகர் லெவல் எப்போவுமே கண்ட்ரோலில் இருக்கும். அதுபோல் முகச்சுருக்கம் இருக்கிறவங்க இந்த இலையை வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம்.
இல்லைன்னா இந்த இலையை பறித்து அதை வந்து அரைச்சி உங்களோட முகத்தில் தடவிட்டு வரும் பொழுதும் முகச்சுருக்கம் நீங்கி முகம் எப்பவுமே இளமையோட இருக்கும். அதுபோல் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றுற தன்மையும் இந்த ranakalli இலைக்கு இருக்குது. அசிடிட்டி ப்ராப்ளம், கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் தாராளமாக இந்த இலையை சாப்பிட்டுட்டு வரலாம். அதுக்கப்புறம் பித்த வெடிப்பு ப்ராப்ளம் இருக்கிறவங்க ranakalli இலையை அரைச்சி பித்த வெடிப்பு உள்ள காலில் தடவிட்டு அதுக்கு மேலேயே ranakalli இலையவும் வச்சு தொடர்ந்து ஏழு நாளுக்கு கட்டிட்டு வரும் பொழுது பித்த வெடிப்பு ஏழே நாளில் குணமாகிரும். அதுக்கப்புறம் முடி வளர்ச்சியின்மை மற்றும் இளநரை போன்ற ப்ராப்ளம் இருக்கிறவங்க ranakalli இலையை அரைச்சி அந்த சாறை மட்டும் வேர் பகுதியில் இருந்து நுனி வரைக்கும் தடவிட்டு வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய முடி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கி முடி ரொம்பவே கருமையாகவும் செழுமையாகவும் ஆரோக்கியமாகவும் வளர ஆரம்பிக்கும். ஸோ கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் இந்த ஒரு இலையில இருக்கிற ஆரோக்கிய நன்மை வேற எதுலேயுமே கிடைக்காதுங்க. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைதான். ஸோ இன்னைக்கு நாம் பார்த்த இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உடனே இந்த மிராக்கிள் லீஃப்னு சொல்லக்கூடிய ranakalli இலையை பயன்படுத்தி பாருங்க. அதுக்கான சொல்யூஷன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வீடியோ பதிவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.